அப்பா ஒரு காலத்துல பெரிய இயக்குனர், நல்லாதான் படங்கள்லாம் செஞ்சுட்டு இருந்தாரு. மகன்கள்லாம் தலையெடுத்து சினிமால ஒரு நல்ல இடத்த பிடிச்சாங்க. அதுலயும் அவருடைய இளைய மகன் பெரிய இடத்தையே பிடிச்சாரு. அப்பாவோ தனியா ஒரு ஆபீஸ் போட்டு ஒரு சொந்த படம் எடுக்க ஆரம்பிச்சாரு. ஃபைனான்ஸ் பண்ண யாருமே முன் வரல. அதனால நடிக்க வாய்ப்பு கேட்டு வரக்கூடிய நடிகர் நடிகைகள்ட்ட இருந்து பணம் வாங்க ஆரம்பிச்சாரு. மூணு வருஷங்கள் ஆகியும் அந்த படம் முடியவும் இல்ல, வளரவும் இல்ல. மகனோட பேரை சொல்லி வட்டிக்கு பணம் வாங்கி அதுலயும் பேரை கெடுத்தாரு. அத கூட யாரும் பெருசா எடுத்துக்கல. ஹைதராபாத்ல ஒரு ஆபீஸ் போட்டு நடிகைகளை மேக்கப் டெஸ்ட் எடுக்கிறேங்கிற பேர்ல ஆடிய ஆட்டம்லாம் மகனோட காதுக்கு போச்சு. வீட்டுக்கும் வர்றதே இல்லையா. அம்மாவும் கண்ணை கசக்க உடனடியா ஹைதராபாத் பறந்திருக்காரு அந்த குச்சி மகன். ரகசியமா போனவரு அப்பாவோட ஆபீஸ்ல திடீர்னு போய் இறங்கி அவருடைய பெட்ரூமை இழுத்து திறந்திருக்காரு. அவர் அங்க பார்த்த கோலம் இருக்குதே, ஐயையோ, அப்படி ஒரு கோலம். புயல் மாதிரி உள்ள நுழைஞ்சு பலார் பலார்னு நாலு விட மேக்கப் டெஸ்ட் கலைஞ்சு பிள்ளைகள்லாம் அரகுற ஆடையோட தப்பி ஓடி ஒளிஞ்சிருக்காங்க. அப்பாவை அதே கோலத்துல கார்ல தூக்கி போட்டுக்கிட்டு ஊர் வந்து சேர்ந்திருக்காராம். இப்போ ஹைதராபாத்ல ஆபீஸ் இல்ல, சென்னையிலயும் ஆபீஸ் க்ளோஸ் ஆயிருச்சு. ஒழுங்கா வீட்டுல இருந்தே பொழுது கழிச்சிட்டு இருக்காராம் அப்பா. இப்படி யாரோ கிளப்பி விட்ட விஷயம் இப்படி பரவிட்டு இருக்குதுங்க. இந்த செய்தி பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.